நேயர்களுக்கு வணக்கம். இப்போது திரையுலகில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம், தனுஷ். தனுஷ் இப்போ தான் ராயன் ஒரு படம் சன் பிக்சர்ஸ் பேனரில் என்ன இயக்கி ஐம்பதாவது படமாக நடித்து வெளியே வந்திருக்குது. உண்மையாக ஒரு அந்த படத்தை பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்தாலும் படம் வந்து உட்காந்து பார்க்குற அளவில் இருக்குது ஃபஸ்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்ன ஒரு படம் தான் அது. செகண்ட் ஹாஃபில் சில தவறுகள் இருந்தாலும் சில லாஜிக் மிஸ்டேக்குகள் இருந்தாலும் தனுஷ் அதை எல்லாத்தையுமே ஈடு செய்திடுறாரு ஸ்க்ரீனில் அப்படிங்கிற கருத்து நிலவுது. இந்த காலகட்டத்தில் தனுஷுக்கு ரெட் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் வந்து நேத்தி, அதாவது இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, பத்திரிகை செய்தியை. அதில் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், தரு தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், அது இல்லாமல் தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர் சங்க நிர்வாகிகள், தமிழ்நாடு திரையரங்க மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள், தமிழ்நாடு திரைப்பட நடப்பு விநியோகஸ்தர்கள் சங்க நிர்வாகிகள், இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. இந்த கூட்டம் நடந்ததில் ஒரு மூணு விஷயம் அந்த அரிய பத்திரிகை செய்தியில் இருக்குது. முன்னணி நட்சத்திரங்கள் நடிக்கும் திரைப்படங்கள் திரையரங்குகள் வெளியாகி எட்டு வாரங்களுக்கு பிறகு தான் ஓடிடியில் வெளியிடணும்னு ஒரு வேண்டுகோள், ஒரு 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 தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது உண்மையாக வரவேற்கத்தக்கது தான். முன்னெல்லாம் மூணு மாதம்னாங்க, ஆறு மாதம்னாங்க, இப்போ எட்டு வாரத்துக்கு வந்துட்டாங்க. அதாவது டெக்னிக்கல் வளர வளர நம்மளும் நம்மளும் அப்டேட் பண்ணிட்டு போகணும். டெக்னிக்கலாக இண்டஸ்ட்ரி வளருது. இதை கமல் சார் வந்து என்னைக்கு சொன்னார்? பல வருஷத்துக்கு, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். வீட்லேயே உட்காந்துட்டு நீங்கள் சினிமா பார்க்குற காலம் விரைவில் வரும், ரிலீஸ் அன்னைக்கே பார்க்குற காலம். ஏன்னா அப்போல்லாம் வந்து டிவியில் இந்த மாதிரி சன் தொலைக்காட்சி மாதிரி சேட்டலைட் சேனலில் படங்களை போட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு ஒரு மூணு மாதம் கழிச்சு ஆறு மாதம் கழித்து போடுவாங்க. இப்போது ஓடிடியில் நீங்கள் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுதுன்னா இன்றைக்கே ஓடிடியில் பார்க்குற படங்களும் இருக்குது. அதுக்கு தான் அவங்க வந்து எட்டு வாரம் கழித்து ரிலீஸ் பண்ணுங்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா அவன் பெரிய தேட்டரை கட்டி வச்சுட்டு அதுக்கு வந்து ஊழியர்கள் வாடகை, அந்த இடத்துல ஒரு ஷாப்பிங் மாலையோ வேறு ஏதோ ஒன்று பண்ண ஒரு பில்டிங்கோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அவன் ஒரே நாளில் அந்த இடத்து உரிமையாளர் லாபம் பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் அவ்வளோ பெரிய திரையரங்குக்கு அவ்வளோ பெரிய இடத்த விட்டுருக்காங்க. ஸோ எட்டு வாரம் கழித்து பண்ணுங்கிறாங்க. ஓகே. அடுத்து ரெண்டாவதாக ஒரு தீர்மானம், இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் ஏற்கனவே அட்வான்ஸ் பெற்ற தயாரிப்பு நிறுவனத்தின் திரைப்படங்களில் பணிபுரியாமல் புதிதாக வரும் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சென்று விடுகிறார்கள். இதனால் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்துள்ள தயாரிப்பாளர்கள் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகையால் இனி வரும் காலங்களில் எந்த ஒரு நடிகர் நடிகை மற்றும் தொழில்நுட்ப கலைஞர் தயாரிப்பாளர் அட்வான்ஸ் பெற்றிருந்தால் அந்த திரைப்படத்தினை முடித்து கொடுத்துட்டு அந்த திரைப்படங்களில் மக்கள் ப அடுத்த திரைப்படங்களின் பணிகளுக்கு செல்ல வேண்டும் என்று கூட்டத்தில் பேசி முடிக்கப்பட்டது. இந்த இடத்துல நம்ம ஒன்று கேட்கணும். என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த தயாரிப்பாளர்கள் வந்து ஓடுற குதிரை மேலே தான், அதாவது வெல்ற குதிரை, குதிரை ரேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்டிங் நடக்கும். நீங்கள் கிண்டிக்கு போனீங்கன்னா பெங்களூர், கல்கத்தா, டெல்லி எல்லா ஒரு ரேஸுக்கும் இங்கே பெட்டிங் நடக்கும். ஏன்னா மும்பை, பூனே இதுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அங்கே எந்த குதிரை அடிக்குன்னு கட்டப்படுதோ அந்த குதிரை மேலே தான் பணத்தை அள்ளி போடுவாங்க. பெட்டிங் கட்டுற குதிரை விளையாட்டு வீரர்கள் மேலேயும் சரி, குதிரை மேலேயும் சரி பணம் கட்டுவாங்க. என்னடான்னா அதே தான் தயாரிப்பாளரும் எந்த குதிரை வந்து வெற்றி பெறுமோ அப்படிதான் அவங்க குதிரையாக தான் ஹீரோக்களை பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு ஹீரோவோட படம் வெற்றி பெற்றுடுச்சுன்னா உடனே போய் அவர்கிட்ட வச்சிங்கன்னு சம்பளத்தை ஏற்றி விட்டு காசு கொடுக்குறவங்க தான் தயாரிப்பாளர்கள். எல்லாரையும் நான் சொல்ல, சிலர் ஏவிஎம் மாதிரி நிறுவனம் இருக்குது, சச்சு சத்யஜோதி மாதிரி சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இருக்குது, சத்யா மூவிஸ்லேருந்து வந்த சத்யஜோதி, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஆட்டில் போட்டாலும் அளந்து போடணுங்கிறதுல கரெக்டாக இருப்பாங்க. ஏவிஎம் இப்போ வந்து படம் எடுக்கிறதே விட்டாங்க இந்த மாதிரி பிரச்சனைகளால். இப்போ இவங்க வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து உங்கள் கால் ஷீட் எப்படியாவது கிடைச்சா போதும், நீங்கள் எப்போ கிடைக்குதோ அப்போ கொடுங்கன்னு கையில் கொடுத்துருவாங்க அட்வான்ஸை. இப்படி வந்து சில ஹீரோக்களுக்கு கொடுத்தா இதை விட அதிகமாக சம்பளம் தர்ற ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா இவங்களை கொஞ்ச நாள் நிற்க வச்சுட்டு அவர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு அவர் அந்த படத்தில் நடிக்க போயிடுறாரு. இதில் என்ன வந்து தப்புங்கிறது புரியல. இதில் என்ன ஒன்றுன்னா, இவங்களுக்கு கொடுத்த கால் ஷீட்டில் அங்கே போனாரான்னு கேட்டிங்கன்னா அது இருக்காது. கண்டிப்பாக அப்படி எந்த நாயகர்களும் போக மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒரு கால் ஷீட் கொடுத்தாச்சுன்னா இவங்க சில சூழ்நிலைகளால் பணம் எடுக்க முடியாமல், இல்லை அந்த குதிரை, அந்த பாருங்க குதிரை என்ன வருது, அந்த ஹீரோவுக்கு அடுத்த படம் கொஞ்சம் சுமாராக போச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கேட்பாங்க நம்ம தயாரிப்பாளர்கள். இவங்களும் வந்து சாதாரணமான ஆட்கள் கிடையாது. குதிரை எப்போ பார்த்தாலும் வின்னிங் போஸ்ட்டில் முன்னாடியிலேயே நிற்கணும் ஓடி வந்து. அந்த மூணு நாலு குதிரைகளுக்குள்ள நாலு குதிரைக்கு தான் ரேஸ்லேயும் ப்ரைஸு, இங்கேயும் நாலு ஹீரோவுக்கு தான் பெரும் மார்க்கெட்டு. ஒன்று தடுக்கி புதுசாக ஒரு குதிரை உள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கலாப்பட்டியை தூக்கிட்டு அங்கே ஓடிடுவாங்க நம்ம ஆட்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொடுத்த காசு வாங்கின தயாரிப்பாளர் விட்டு அடுத்த தயாரிப்பாளருக்கு படம் பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு ஹீரோ வளர்ந்த பிறகு உங்களுக்கு தெரியுது, அவரை வளர்த்து விட்டதே நீங்கள் தான்னாலும் இப்படி தானே அவர் வளர்ந்துருப்பார். இங்கே வாங்குவார், இங்கே நடிப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை விட பெரிய பேமெண்ட்டாக இருக்கும், இதை விட அந்த கதை வெற்றி பெறுற மாதிரி அவருக்கு தோணி இருக்கும், நடிப்பார்.
இதே உங்களால் படம் எடுக்க முடியலன்னா அவர்கிட்ட அட்வான்ஸை திருப்பி கேட்குறீங்களே. இந்த இடத்துல இது ஒரு பாயிண்ட்டுங்க. இப்போது மெயினான பாயிண்ட்டுக்கு வரோம். தனுஷ் என்னடா அவன் ராயன் படம் நல்லா இருக்குன்றாங்க சில பேர், சுமாராக இருக்குன்றாங்க சில பேர், நல்லா இல்லைன்றாங்க சில பேர். அந்த மேட்ரை ஆரம்பித்து ஏன் நான் அந்த மேட்ரை ஆரம்பிச்சேன்னா, தனுஷ் தனுஷ் வந்துங்க இன்றைக்கி வந்து ஒரு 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 பக்காவான ஹீரோ மட்டும் இல்லை, ஐம்பது படங்களை கடந்த ஹீரோ மட்டும் இல்லை, ரெண்டு படங்களை இயக்கியிருக்கிறார். அதுவும் பவர் பாண்டிங்கிற படம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தார். ராயன் வெட்டுக்குத்துன்னு இன்னைக்கு இருக்கிற இந்த விஷயங்களை பேசியிருக்குது. அது சிலருக்கு பிடிச்சிருக்குது, சிலருக்கு பிடிக்கல. அதுக்குள்ளார நம்ம போக வேணாம். இந்த சூழ்நிலையில் அவருக்கு தயாரிப்பாளர் சங்கம் வந்து இனிமே வந்து தனுஷ் வச்சு யாராவது படம் பண்ணுறதுன்னா எங்ககிட்ட கேட்டு பண்ணணும். நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஆட்கள்லாம் அதில் இருந்திருக்கிறாங்க, தயாரிப்பாளர் சங்க ஆட்களும் இருந்திருக்காங்க. இதே மாதிரி தான் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கமலுக்கு ரெட்டு போட போகிறதா ஒரு பேச்சு இப்போ அந்த இந்தியன் டூ ரிலீஸுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் கூட கேட்டாங்க நம்ம நண்பர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள். அப்போ வந்து கமல் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருக்குது அந்த பில்டிங், நம்ம வேணால் அங்கே உட்காந்து பேசிக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க, எனக்கும் அந்த தயாரிப்பாளருக்கும் என்ன பிரச்சனைன்றதை பேசி முடிக்கணுங்கிற ரேஞ்சில் சொன்னார். அங்கேயாவது கமல் விஷயத்துலையாவது அவர் மேலே வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் லிங்குசாமி அன்கோ, லிங்குசாமி பிரதர்ஸ், சுபாஷும் லிங்குசாமியும் உத்தம வில்லன் படம் வந்து கமல் விருப்பப்படி நாங்கள் எடுத்தோம், அதனால தான் அந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை அடையல. அப்போ கமல் வந்து எங்களுக்கு ரெட்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு இன்னொரு படத்துக்கு கால் ஷீட் தரேன் அப்படின்னு சொன்னார். அதை செய்யலை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது கமல் மேலே. அதை ப்ரொடியூசர் கவுன்சில் இப்போ இப்போ கொண்டு வந்து வச்சாங்க. ஏன்னா விக்ரம் வெற்றிக்கு அப்புறம் பாருங்க, நான் இப்போ சொன்னது பாருங்க, விக்ரம் வெற்றிக்கு அப்புறம் புரியுதா உங்களுக்கு? இப்படி வந்து கமல் மேலே கம்ப்ளைண்ட் வச்சாங்க, ஓகே. ஆனால் இங்கே தனுஷ் மேலே மூணாவதாக ஒரு பாயிண்ட் இந்த தயாரிப்பாளர் சங்கம் சொல்லியிருக்கு. நடிகர் திரு தனுஷ் அவர்கள் பல தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் பெற்றிருக்கும் சூழ்நிலையில் இனி வரும் காலங்களில் தயாரிப்பாளர்கள் நடிகர் திரு தனுஷ் நடிக்கும் புதிய திரைப்படங்கள் படங்களை துவங்குவதற்கு முன்பாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தினை கலந்தாலோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு இருக்காங்க. அதாவது நேரடியாக ரெட்டுன்னு ஒன்றை கொண்டு வந்து போடாமல் கேட்டுக்கிட்டு தனுஷை வச்சு பண்ணுங்க இன்னைக்கு வரும் காலங்களில். இது என்ன இது? ஒரு தயாரிப்பாளர் ஒரு நல்ல அட்வான்ஸோட ஒரு நல்ல கதையோட போனாருன்னா தனுஷ் ஒத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா அவர் பண்ண போறாங்க. எங்கள்கிட்ட கேட்டு பண்ணுங்க. அப்ப கேட்காம பண்ணா நீங்க இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடத்துறப்போ நடிகர் சங்கத்தையும் கூப்பிட்டுருக்கணுமா இல்லையா? ஏன்னா இதுல வந்து நீங்க இந்த நடிகர்களுக்கு தான் நீங்க வந்து ஏற்கனவே நீங்க விஷாலுக்கு ரெட்டு போட்டீங்க, ஏற்கனவே சிம்புவுக்கு ரெட்டு போட்டீங்க, அதெல்லாம் என்னாச்சுங்கிறது தெரியல. இப்ப தனுஷ் கிட்ட வந்திருக்கீங்க. விஷால் நடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. சிம்பு நடிச்சிட்டு இருக்காரு, அவர் படம் ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. கமல் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்க தனுஷ் கிட்ட வந்திருக்கீங்க. ஏன் அவருடைய ராயனுடைய அவர் அந்த அந்த வெற்றியை சுவைக்க விடாம பண்ணுங்கிற ஏதாவது நோக்கமா, இதுல என்ன உள்நோக்கங்கிறது தெரியல. சன் பிக்சர்ஸே தனுஷை வச்சு படம் பண்ணி ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்லன்னு சொன்னாங்க, நூறு கோடிலாம் சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியல. ஆனால் அந்த படத்தை தனுஷோட நடிப்பும் ஒவ்வொரு ஷாட்டும் ஹாலிவுட் படம் படங்களுக்கு நிகராக இருந்தது. படத்தோட கதையில் நமக்கு முரண்பட்ட கருத்து இருக்கலாம், ஷார்ட்ஸ் வந்து பயங்கர லெவலில் பண்ணியிருந்தார் தனுஷ். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு படம், அவருடைய படம் ரிலீஸ் ஆகி மூணு நாள் ஆகல மீட்டிங்கை போட்டு நீங்கள் பண்ணுறீங்க, அதில் வந்து நடிகர் சங்கத்தை கூப்பிடல. இப்போ சம்மந்தப்பட்ட நடிகர்கள் இருக்கிறது நடிகர் சங்கத்தில் தான். ஏன் அவ்வளோ ஏன் தனுஷும் ஒரு தயாரிப்பாளர், அதே மாதிரி தான் உத்தம வில்லன் மாட்டல கமலும் ஒரு தயாரிப்பாளர். தயாரிப்பாளருக்கே தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு போடுதா? என்னுடைய கேள்வி அதுதான். ஏன்னா தனுஷ் ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ்னு ஒன்று வச்சிருக்கிறாரு, நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாரு. கமல் உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு கம்பெனி, ராஜ்கமல் தொடங்கி ரெண்டு மூணு கம்பெனி வச்சிருக்கிறாரு கமல். அப்போ தயாரிப்பாளர்களுக்கே தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டு போடுதா? நடிகர்கள் சங்கத்தை கலந்தாலோசிக்காம இப்படி வந்து முடிவெடுக்க, எடுத்தோம் கவிழ்த்தோம்னு முடிவெடுக்க என்ன காரணம்? அந்த பொறுப்புல இருக்கிற நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலையும் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலையும் பொறுப்புல இருக்க யாருக்கும் அவங்களுக்குமான விரோதத்துக்காக எடுக்கப்படுற முடிவுகளா அப்படின்லாம் நான் கேட்கலங்க, ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. நடிகர் கார்த்தி அவர் தான் வந்து நடிகர் சங்கத்தோட பொருளாளர், அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். இத்தனைக்கும் அவருடைய சக அவருடைய இதனால எஸ் ஆர் பிரபு வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிறாரு. அப்போ ஒரு விஷயத்தை சொல்லாம இவங்களா முடிவெடுக்கிறதுக்கு உள்நோக்கம் இருக்குதோன்னு தோணுது. இதனால தான் தயாரிப்பாளர் சங்கம் ஒன்றா ரெண்டா மூணா நாலா இன்னைக்கு சிறு பட முதலீட்டாளர்கள் சங்கம்னு ஒரு சங்கம் ஒன்று, ஏற்கனவே கில்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதாவது ஒரு ஒரு நான் ஒரு பத்திரிகையாளராக இதை பார்க்கறது, இந்த கூட்டத்தில் நடிகர் சங்கத்தை வச்சுட்டு இந்த கூட்டத்தை போட்டு முடிவு எடுத்துருந்தீங்கன்னா நாம் வந்து இருகரம் கூப்பி வரவேற்போம். அதை விட்டுட்டு கார்த்தி வந்து ஒரு அறிக்கை உடனே வெளியிடுற மாதிரி ஒரு மீட்டிங்கை நடத்தி குறிப்பிட்ட ஒரு நடிகருக்கு இப்படி வந்து கேட்டுட்டு பண்ணணும், கேட்காம பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறது ஒரு ஒரு சங்கங்கள் கூடி முடிவெடுக்கிற தீர்மானமாக தெரியல. இது ஏதோ இண்டிவிஜுவலாக சிலருக்கு சிலர் ஆகாது, அவங்கள தாக்கணும். ஏன்னா நீங்கள் உண்மையாக தனுஷ் மேலே எந்த தயாரிப்பாளர் வருத்தத்தில் இருக்காங்க, எந்த தயாரிப்பாளர்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு இப்போ கம ரேட்டு போட போகிறதா பே பேச்சு இருந்தது. அதே மாதிரி இங்கே யாருன்னு சொல்லாமே, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க உங்கள் அறிக்கையில். நாங்கள் வந்து இதை வந்து பத்திரிகையாளராக இதை வந்து நம்ம சொல்கிறது வந்து நாளைக்கு இண்டஸ்ட்ரி ஏற்கனவே நிறைய பிளவுபட்டு போயிருக்குது, சினிமா இண்டஸ்ட்ரி இன்னும் பிளவுபட்டு பாதிக்கப்பட போகிறது தயாரிப்பாளர்களோ நடிகர்களோ கிடையாது. பெரிய அளவில் பாதிக்கப்படுறது தொழிலாளர்கள், அன்றாடம் கூலிக்கு வந்து போகிற சினிமா தொழிலாளர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அதற்காக தான் இந்த க நம்மளுடைய இந்த ஒரு பேச்சு. ஏன் பேசுகிறோம்? யாரும் நமக்கு வந்து யாரும் தனுஷுக்கு ரெட்டு போட்டாங்கிறதுக்காகவோ, கமலுக்கு ரெட்டு போட முயற்சிக்கிறாங்கிறதுக்காகவோ, விஷாலுக்கு போடுறாங்கிறதுக்காகவோ நம்ம பேசலை. இதை புரிஞ்சுக்கணும். தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, நடப்பு தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும் சரி, நடப்பு விநியோக சங்க சங்கமாக இருந்தாலும் சரி, திரையரங்கு உரிமையாளர் சங்கம், மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கு உரிமையாளர் சங்கம், நீங்களே ரெண்டு ரெண்டாக இருக்கீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவருக்கு வந்து நீங்கள் தனுஷும் ஒரு தயாரிப்பாளர், இதை நீங்கள் கன்சிடர் பண்ணணும். குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட அவருடைய விளக்கத்தை கேட்டுட்டாவது இந்த மாதிரி முடிவுகளை எடுக்கணும்னு சொல்லி விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.